வணக்கம் மதுமிதாவின் காற்றுவெளி நேயர்களே, இன்றைய நமது கதைவாசிப்பு நிகழ்வில் நாம் பார்க்க இருப்பது எழுத்தாளர் பிரமிள் அவர்கள் எழுதிய சிறுகதை காடன்கண்டது. எதை எவன் கண்டதை சொல்ல? நான் கண்டது கள்ளுத்தரை காட்டில். தடம் சொல்றேன் கேளு. பஸ்ஸு வந்து நிற்கிற மரத்தடியும் இட்லி சோடா கடையும் தாண்டுனா ரஸ்தா நேரோட்டம் போட்டு எருமை புரள்ற சேத்து பள்ளத்தில் விழுந்து அக்கறை ஏறும்போது ரெண்டு தடமாகும். ஒன்றுக்கு இன்னும் பேரு ரஸ்தா. அதே மாதிரி கல்லிலும் புல்லிலும் கால்பட்டு தேஞ்ச இன்னொன்று பேரில்லாத காட்டுத்தடம். வெயிலில் எருமை பள்ளம் தண்ணி வத்தி களி காரை கட்டி பொளந்து கிடக்கும். ஊரெல்லாம் களிமண்ணு, கூடவே பாறைக்கல்லு தரையும் உண்டு. மரமில்லாமல் வெளிச்ச மாதிரி இருந்தாலும் கல்லுக்காட்டில் தடம் மாறிடும். மேற்கே மலைக்காட்டுக்கு போகிற கோணம் இருந்தால் வழி கேட்டுக்கோ, சுக்கான் பையில கேளு, என்ன கேளு. பஸ் ஸ்டாப்பில் இட்லி சோடா கடையில் பஸ்ஸுக்காரன் நிற்பான். அக்குளில் தோள்பட்டை பையில் ரூபா சில்லறை இருக்கும். வெத்தலைச்சாறு வாய்க்குள்ளே கொத கொதன்னு உப்பிக்கிட்டு கிடக்கும். இட்லி சோடா கடையில் போலீஸுக்காரரும் நிற்பார். துண்ணுட்டு கணக்கில் போடும்பார். ஆளோட்டம் பார்த்துக்கிட்டு வெத்தலையில் சுண்ணாம்பை போடுவார். யாரோ வர்றான் வெள்ளை வேட்டி. அவனுக்கு போலீஸ்காரர் அக்கறை பக்கரமாக சலாமுகள் வச்சு எசமா புண்ணியம்காரு. வெள்ளை வேட்டி பார்க்காமலே சாவடியில் போய் வந்துட்டேன்னு சொல்லுன்னுட்டு வேட்டியை நாசூக்கா மடித்து தூக்கி எருமை பள்ளத்தில் தடம் பிடிச்சி அக்கறை ஏறி ஊர்கோயில் பக்கம் தலையை காட்டிட்டு போகிறான். பிஸ்னஸான ஆள், கண்ணு கொடுக்காமலே ரஸ்தாவில் போகிறான். ரெண்டு தடம்ல சொன்னேன். ஊருக்குள் ஓடுற ரஸ்தா ஒன்னாச்சா, அதுக்கு இடத்து கையில் மலைக்காட்டுக்கு போகிற தடம். அந்த தடத்தை பிடிச்சா வயலுக்கு தர காட்டாத கல்லுகள் முளைச்சி புத்தும் இருக்கும். ஒரு கல் தூரத்துக்குள்ளார ஊர் ஜனங்கள் வெளிக்கு போகிற இடம் முடிய முந்தி ஒரு தடம் பெரிய கல் தரையில் ஏறி திக்கில்லாமல் போகும். அங்கிட்டு கல் தெரிஞ்சுதான் தடம் பிடிக்கணும். அரையால் மட்டுக்கு கல்லுகள் முளைச்ச கல்லு தரைக்காடு. ஒரு கல்லை பார்த்தா இன்னொண்டாட்டம் இராது. ஒரு கல்லை தாண்டி இன்னொன்னை பார்த்தப்போ அதுக்கு கிட்ட தாண்டா கண்டேன் பொணண்டா. கையில் இறுக்கி பிடிச்ச சிலம்பு கம்பு முறிஞ்சி காஞ்சு கருப்பான ரத்தக்கோடு போட்ட தலையை திருகி எவனுகளையோ கோரமாக பார்த்த வாக்குக்கு குப்புற கிடக்கு போனோம். கல் தாண்டி கல் பக்கம் ஏறினப்பவே ரெண்டு மூணு நிழல்கள் மூங்கில் முறிஞ்சதாட்டம் சடசடன்னு அடித்து முகத்து பக்கமாக தாக்கி ஏறினப்போ சீ பேயேன்னு கையை அலையாட்டி வீசினேன்ல பிராந்து. இப்போ அதுகள் ஆகாசத்தில் வட்டம் போடுது. கெண்டைக்கால் இறைச்சியை உரிச்சு தின்னுட்ட வேகம். அப்போது நல்ல படபடக்கிற வெயில். முத நாளும் ராவுமா பழைய பிடாரன் கூட்டத்தோட பக்கத்தூர் போய் பாம்பு தோலை விற்று கொடுத்துட்டு வாங்கி தின்னுட்டு என்னடா பிடாரா எல்லாம் கூட்டத்தில் கிளவியா இருக்கு, புள்ள எப்படி பெத்தாளுகள்னு சண்டை போட்டுட்டு பக்கம் பார்த்துட்டு பஸ் அடியில் தூங்கிட்டு நான் கள்ளுத்தரக்காடு பக்கமாக போனது ஓணானுக்கு. வெயில் பாட்டை பார்க்காம போனாதான் ஏதும் கிடைக்கும். மழைக்காட்டு பக்கம் போனால் அணில் உண்டு. ஏன் ஊருக்குள்ள மச்சு வீட்டில் பொறுக்கி திங்கிற அணில் இல்லையா? மச்சு வீடுகள் உள்ள ஊரா பார்த்துப்போ. கண்ணை மேலே ஓட விட்டுக்கிட்டு மத்தியானம் மாறி 3 மணிக்கு தூக்கம் விட்டு அணில் குறைக்கிற வேலைக்கு போ. ஊசி கம்பை நல்ல உயர ரெடியில் தொரட்டியில் கட்டி ஸ்டெடியாக பிடிச்சிக்கிட்டு போ. அணில் குத்துறன்னுட்டு நீ மச்சில் நிற்கிற மாமியார் புட்டத்தை குத்த போற. இந்த ஊரில் மச்சும் இல்லை, மச்சில் மாமியாரும் இல்லை. அணில் குறைக்கிறது கேட்குதுன்னு போனால் ஊரில் இருக்கிற 4 மரத்துலையும் கொம்பு கொம்பா மாறுது. எப்படி குத்த? மலைக்காட்டிலும் இருந்து சத்தம் காத்திலேறி வருது. நாளைக்கு அணிலை குத்துவோம், இப்போ எனக்காச்சு ஓணானுக்காச்சுன்னு இங்கே போனால் கிடக்குது போனோம். அப்பத்தாண்ட நாத்தத்தை கண்டேன். மெத்தையால முகத்தில் அடித்த மாதிரி கப்புன்னு பொத்தி அடித்தது பாரு பொண வைக்க. நானும் பார்க்க காத்து மாறிச்சா இல்லை கண்ணா பார்த்த பிறகு நெஞ்சுக்குள்ளே இருந்து வந்துச்சாடா பொண வைக்க. பொணத்தை பார்க்க முந்தி இல்லை, பார்த்த பிறகு வருது. பேப்பரில் பார்த்து சொல்லுடா நாகரிகத்தை, எப்படி பார்த்த பிறகு மனம் வந்துச்சுன்னு. ரத்தக்கூடு போட்ட தலையை பார்த்து பொணத்தை பார்த்து கெண்டைக்காலு கிழிஞ்ச இறைச்சியையும் பார்த்தது ஒரே அடியில் அடிச்சுது பாரு திகில். ஏ ஏன்னு வாயுளறிட்டேன். பிறகு பார்த்தா எல்லாமா திடுதிடுன்னு ஓடி வருது. கல் மண் புத்து புதரு ஊர் கோயில் எல்லாமா என்னடா என்கிட்ட ஓடி வருதுன்னு பார்த்தா நான் தான் ஓடுறேன். கண்ட ஓணானுகளையும் விட்டு போட்டு ஓடுறேன். எங்கே ஓடுறடா காடா டேய் சாவடிக்கு ஓடுடான்னு சொல்லிக்கிட்டே ஓடுறேன். போலீஸு சாவடியில் போய் சாமி சாமின்னு சொல்கிறேன். வாய் பேச்சு வரல. டம்ளரில் தண்ணி கொடுத்தாங்க. என்னடா விவகாரம்னாங்க. பொணசாமின்னு சொன்னால் நாற்காலியில் உட்கார்ந்த ஏட்டு சாஞ்சிக்கிட்டாரு. கேள்வி கேட்குறாரு, நேற்று எங்கடா நின்ன, ராத்திரி எங்கே போன, ஏன் இங்கே வந்த, ஏன்டா அங்கே போனேன்னு கேள்வி. எனக்கு பொணத்தை பார்த்ததும் போதும் சாமியை பார்த்ததும் போதும்னு பக்கம் பார்த்தா ஒரு ஆளும் அவன் கூட சாரிக்கார பொண்ணு வந்து நிற்கிறா. பொணத்தை பாத்தியா மாமியார் மணத்தை பாத்தியான்னு கேள்வி. பொணத்தைத்தான் பார்த்தேன் சாமி, அப்புறமா தான் மணத்தை பார்த்தேன்னு. அதை பிடிச்சிக்கிட்டாங்கடா. என்னடா உடான்னு சொல்கிற, முதல்ல மனந்தாண்டா பிடிக்கும் உனக்கு. ஆறா பொணம் இருக்குன்னு சொன்னவன் ஆறா இங்கே வந்து சொல்லுன்னு ஊசி குத்த விட்டவன்னு பிடிச்சிக்கிட்டாங்கடா. நின்றுக்கிட்டு இருந்த கான்ஸ்டபிள் சுவத்தில் தொங்கின தடியை எடுத்துக்கிட்டாரு. தோல் வாரில் 4 விரலை மாட்டி பிடிச்சிக்கிட்டாரு. நான் கும்பிட்டேன், என்ன விடுங்க சாமின்னு. சொன்னவங்க கிட்ட போய் சொல்லுடா கபர்தார்னு சொல்லு. சரி சாமின்னு. அப்புறமா ஆறு சொன்னவங்கிறாங்க. ஆறு மில்லிங்க நானும் பார்த்தேனுங்கன்னு பேச்ச மாத்திட்டாங்க. நீங்கள் ஏண்டா ஓனா நாய் பூனையை திங்கிறீங்க, ஆடு மாடு இல்லையா, அதுக்கு எதுங்க பைசான்னு.
கொஞ்ச நேரம் பேச்சில்லை. அப்புறம் மெதுவாக கேள்வி, நீ எப்படா கடைசி வாட்டி மலைக்காடு பக்கமாக போன? யாரா மலைக்காட்டுக்கு போகிறவன் வாரவன்? சுக்கானுக்கு யாரா மலைக்காட்டிலேருந்து வந்து கஞ்சா பத்திரம் சப்ளை பண்ணுறவன்? சுக்கான் பத்திரம் அது இதுன்னதும் நல்ல பாம்பை பிடிக்கிறதுக்கு சார பாம்பு விடுறாங்கடா காடான்னு உஷாராயிட்டேன். சுக்கா நல்ல பாம்பு தோலை விற்று வயிற்ற கலவுற பாவிசாமி, எங்களுக்கு இப்பெல்லாம் பாடேதுங்க. எங்காவது வயலில் வரப்புல பாம்பை பிடிச்சாதான் சாமின்னு கும்பிட்டேன். எலெக்ஷனுக்கு நில்லுடா, ஓட்டு போடுவான், அப்புறம் நாட்டையெல்லாம் காடா மாத்துடா, போடா போய் கரப்பாம்பூச்சியை துண்ணுடாங்கிறாரு ஏட்டு. நான் வந்து நின்று சாரிக்காரியை பார்த்தேன். வாசப்பக்கம் எருவராட்டி கூடையை இறக்கி வச்சுட்டு வந்திருக்கா. அவளும் அவளோட வந்த ஆளும் ஏட்டுக்கிட்ட ஒரே குரலா சாமி வராட்டி வந்திருக்குன்னு சொல்லிட்டு பரபரன்னு முழிக்கிறாங்க. சாரி வாரிக்கு மேலாக்கு சாஞ்சு மொளநாய் மூக்கு மாதிரி உருன்னு நிற்கிது. அதை பார்த்தேன். துணியை சரி பண்ணிட்டு, என்னடா நீ என்ன பார்க்குற காலாமா போச்சாடான்னு திரும்பி ஒரு முறைப்பு வச்சா. நான் அப்போ போகிறஞ்சாமின்னு சாயாக்கு ஏதும் பைசான்னு மெல்லிசா இழுத்தேன். திமிராடா தடிக்கம்புக்காரர் எதுக்க வந்தார். பின்னாடி கால் வச்சு சரேலுன்னு கதவு வெளியே பாஞ்சு ஒரே வீச்சில் ரோட்டுக்கு வந்துட்டேன். 2. என்னடா போலீஸ்காரங்கிட்ட பொணங்கிடக்கு, அரெஸ்ட் பண்ணு, சாட்சிக்கு நான் நிற்கேன், வா ஒரு கை பார்த்து போடலான்னு மஸ்தா போய் சொன்னா ஊசி குத்தி விட்டவன் யார்ரா, இங்கே ஏன்டா வந்த, நேத்து எங்கடா போன, களவாணி உடான்ஸுங்கிறாங்க. என்ன இது புது மாதிரி எலெக்ஷன் பாடுன்னு மடியில் பீடியை பார்த்தா காளி. நேரே சுக்காங்கிட்ட பீடி பிடிக்கலான்னுட்டு போனேன். ஊர் கோயிலு தாண்டி மரத்தடியில் தனியாக கிடக்கான். அவன் ஆட்களை காணும். வாசத்தில் பார்த்தா பத்திரவாசம் பீடியில் சுற்றி அடிச்சுக்கிட்டு கிடக்கான். கேட்டா வெத்து பீடி தான் கிடைக்கும், பத்திரத்தையா கொடுக்க போகிறான். பொழப்பாச்சே, இப்போ பொழப்போட பொழப்பா இவனும் புகை புகையா விடுறான். ரான்சிட்டர் வாங்கிட்டான்டா சுக்கான் பத்திரத்துலன்னு நேற்று பிடாரன் சொல்லிக்கிட்டு இருந்தான்ல, அப்படி பேச்சு தான் ஏறிட்டுது. ஆனால் சுக்கான் ரான்சிட்டரும் வாங்கலை, ஒன்றுமில்லை. இவனே புகையா விட்டா எப்படி வாங்குறது? போலீஸில் வேற மாட்டி ஒரு கத்த பத்திரத்தை பறி கொடுத்துருக்கான். எப்படித்தான் உள்ளுக்கு போகாமல் தபாய்க்கிறானோ தெரியலை. எல்லாத்துக்கும் விவரம் தெரிஞ்சு நிற்கணும் இல்லை. டேயின்னு போய் குந்தினேன். அவனா பேசுவான்? கண்ணுக்கு கண்ணு கொடுக்காம பத்திரத்தை பிடிச்சிக்கிட்டு இருக்கான். ஆளு மாறிட்டான். தாடியா நம்மளுக்கு முளைக்குது, அவன் தாடியை பாரு கருகருன்னு வருது. பசி தாகம் இல்லாம பத்திரத்தை குடிக்கிறான். ரத்தம் தாடியாவது கண்ணு மாறி மாறி நிற்குது.
என்னடா பீடி இல்லடா அப்படின்னா. அவன்கிட்ட சட்டு புட்டுன்னு பேசுனா பதில் வராது. பக்கம் போய் பக்கம் வந்து பேசிப்பாரு, பதில் கொடுப்பான். ஏண்டா ஏண்டா ஏண்டாம்பான். அதுக்குள்ள பொழுது சாஞ்சு வெள்ளி கிளம்பிடும். புடான்ஸுங்கிறாங்கடா, பணத்தை பாத்தியா மனத்தை பாத்தியாங்கிறாங்கடா, அப்படியும் சொல்கிறாங்க இப்படியும் சொல்கிறாங்கடான்னு. பொணண்டா கல்லு தர காட்டில் செத்து கிடக்குதுடா பொணம்னு. சரக்குன்னு கண்ணு கொடுத்தான். மொழி விடைச்சு குத்துது பாத்தியாடான்னா. கல்லுத்தர காட்டலடா நோட்டை சொல்லுன்னா. காலத்தாண்டா பார்த்தேன், தலையை அடிச்சு பொளந்து போட்டுட்டாங்கடா, பிராந்து கொத்தி கெண்டக்கால் எலும்பு நிற்கிதுடா, சீ நாயே மாட்டு பொணண்டான்னு ஒரு கண்ணை மூடிக்கிட்டு என்னை பார்த்தான். மாடுன்னு அதை இறைச்சி போடாமல் உன்கிட்டயா பீடிக்கு வருவேன்? ஏண்டா மாடு பச்சை நிறத்தில் லுங்கியை கட்டிக்கிட்டாடா செத்து போகும்? மாடுன்னா கையும் கையில் முறிஞ்சு போன சிலம்பு கம்பு மாடா இருக்கும் ஏண்டான்னு. சீ நாயே டேய் வாடா காட்டுன்னு ஓடுனா பாரு, நான் நீ ஓட முடியாத ஓட்டம். ரோட்டு சந்தில் போய் கோயில் புறத்தால மாதிரி குறுக்கே புதற்காட்டில் பாஞ்சு சடால்னு நின்று என் தலை மயிரை பிடிச்சிக்கிட்டான். போலீஸ்கிட்ட போனியாடா, ஏண்டா போனேன்னா. ஏண்டா டேய் உடுடான்னு. பச்சை லுங்கியா சொன்னேன்னா. பச்சை லுங்கிடா, ஏண்டா உடுடான்னு. விட்டுட்டு மடியிலேருந்து பத்திரத்தை எடுத்தான். மோப்பம் தெரியுதா, மனுஷ வெக்க அடிக்குது, ஆரோ வராங்கடா வெள்ளை வெட்டி மனுஷ வெக்கேன்னா. பொணநாத்தம் தானேன்னு. பொணநாத்தத்துக்கு இன்னும் அறக்கல்லாவது போகணும், நான் சொன்னது சும்மா ஏட்டிக்கு போட்டியா, ஆரோ ஆளு பொறவார வைக்கடான்னுட்டு பத்திரம் சுத்தின பீடியை எடுத்து எனக்கே கொடுத்தான்டா. குடிடா நாயே வேட்டி நாத்தம் கழியட்டுன்னு. தீப்பெட்டி எடுத்து நெருப்பு கீறி இழுன்னு பத்திரத்தை கொளுத்தியும் விட்டான்டா. இழுத்துட்டு கை மாத்துன்னு புகைய கமுக்கம் பண்ணிட்டு சுருளை கொடுத்தேன். வாங்கி கையால பொத்து வச்சு இழுத்தான். கழுத்து நரம்பு விடைக்குது, கண்ணு மூடிக்கிட்டு கபாலத்துக்குள்ள ஓடுது. அவ்வளோதான், பீடி முடிஞ்சு போச்சு. கமுக்கம் பண்ணிட்டு புகைய விட்டான் பாரு, ஒரு கூடாரம் புகை. அப்போ பார்த்து தடம் பார்த்து போ, வராட்டிய நல்லா அடிக்கிட்டு எரிக்கணும் போன்னு யாரோ சொன்ன பேச்சு. அதுக்கு பதிலா எசமா ஆகட்டும் சாமின்னு ஒரு ஆணும் பெண்ணும் ஏகமாக பேசின குரல். சுத்தி பார்த்தேன். நாங்கள் நிற்கிற இடத்துக்கு பின்னாடி புதற்காட்டுக்கு அந்தாண்ட கோயில். காலடி சத்தம் வருதுன்னா சுக்கான், ஆளு ஆளுன்னா கிர்ன்னு பூச்சி குரல் வெட்டி பாடுற சத்தம். வெயில் சாயுது, மனுஷன் இல்லாத வெளிச்சம். சரக்குன்னு பின்னாடி சத்தம். சடார்னு திரும்பினேன். கோயில் பக்கமா இருந்து வந்திருக்கோ என்னமோ அந்த ஆளு. வெள்ளை வேட்டி அதை மடிச்சு கட்டி இருந்தான். முண்டா பனியன். அந்த ஆளு என்ன பார்க்கான், சுக்கான பார்க்கான். அந்த ஆளு எங்கேயோ நல்லா பார்த்தோமே அந்த ஆளை, எங்கேன்னு நினைப்பு வரல. ஆளை பார்த்ததும் சுக்கான் ஒரு தலை உயரம் குனிஞ்சி தோலை ஒடுக்கி தலைய பக்கத்துல சரிச்சு ஒரு இழிப்பு இழிச்சான் பாரு. நான் நீ இழிக்க முடியாத இழிப்பு. நானும் எசமான்னு இழிச்சு வச்சேன். ஆளு அங்கே இங்கே சுத்தி பிசினஸா பார்க்கான். வேற ஆளு நிக்காடான்னா அந்த குரலு அதை கூட பழக்கமாத்தான் கேட்டது, நினைப்பு வரல. இல்லைங்க சாமின்னா சுக்கான். நாங்க பார்க்கல சாமின்னா. ஈய புறங்கையால விரட்டுற மாதிரி கையை ரெண்டு அசப்பு ஆட்டி சரிடா போங்கடா ஊரு பக்கம்னா அந்த ஆளு. நானும் சுக்கான் வாழை புடிச்சுக்கிட்டு போறேன். 3. கோயில் அண்டை போனதும் புதரடியிலே மாறி திரும்பி பார்த்தோம். கல்லுத்தர திக்கில புகை காட்டுது. பொணத்தை எரிக்கிறானுவடான்னா சுக்கான். ஏண்டா நார விட்டாங்க? பாக்குறவன் பார்த்துக்கோ கபர்தார்னு காட்டத்தாண்டான்னா சுக்கான். யார்ரா செத்து போன பச்சைலுங்கி, யார்ரா மோப்பம் தெரிஞ்சிருக்கு உனக்கு, ஏண்டா டேன்னு நான் குடைச்சல் கொடுக்க அவன் பேச்சை காட்டாம கோயிலை தாண்டி போறான். நேத்திக்கு நீ பிடாரன் கிட்டையா போயிருந்தேன்னா பேச்சு விட்டு போச்சு மாத்துறான். விட்டு பிடிக்கலாம்ட்டு விவரம் சொன்னேன். மரத்தடியில குந்தி கேட்டான், ஊருக்குள்ள இன்னைக்கு போனியான்னா. ஊருக்குள்ளையா? டீ கடையை போய் பாரு. டீ கடையா? ஊருக்குள்ள இருக்கிற டீ கடை பயல்கிட்ட தான் சுக்கான் மொத்தமாக பத்திரத்தை வாங்கி அங்கே இங்கே சில்லறையா தள்ளுறான். டீ கடை யானை மிதிச்ச மாதிரி இருக்கும், போய் பாரு. கட்டுக்காவல் போட்டிருக்கான். ஏதோ ஆணி போனி பொறுக்கலாமின்னு போயிடாத, விவரம் தெரிஞ்சு போ. இப்போ பார்த்தோமே அந்த ஆளு, அவனும் இன்னும் 4-5 பேருமா டீ கடையை தூள் பண்ணிட்டாங்க. டீ கடைக்கார பையன்கிட்ட சும்மா ஏண்டா பச்சைலுங்கி கட்டின ஆளு இங்கே ராவில வந்து போறானே, எங்கடா பகல் வேலைக்கு போறான்னு சும்மா கேட்டான் இந்த ஆளு. அதுல இருந்து அரை மணி நேரமாக டீ கடைக்காரன்ட்ட கேள்வி. டீ கடைக்காரன் 9 பச்சை லுங்கிக்காரனுங்க அட்ரஸ் கொடுக்கான். இந்தாவா இந்தாவான்னு பதில் கொடுத்து எருமை குட்டைக்கு இட்டுக்குன்னு போகுது பேச்சு. இந்த ஆள் திடீர்னு டீ கடைக்காரனை இழுத்து தெருவில் தள்ளி அரைஞ்சான் பாரு. அதுக்கப்புறம் பதிலே வரல. பேசுடா பேசுடான்னு டீ கடையை முடிச்சு இதுதாடா உனக்கு கடைசி ஓணம்னு அவனை மிதி போட்டு மிதிச்சாங்க. சின்ன பையன் டீ கடைக்காரன், என்ன அமுத்தல்ங்கிற. ஆளுங்க போனப்புறம் ஆரோ டீ கடைக்காரனை சைக்கிளை ஏற்றிக்கின்னு போனாங்க. ராத்திரி நான் வேலை கழிச்சு தான் மரத்தடிக்கு வந்தேன். 2 ராவா பக்கத்தூர் போன நம்ம கூட்டமும் இல்லை. கண்ணு சொக்கறப்போ காலடியில் இருட்டு பிச்சுக்கிட்டு வந்து நின்று ஆளுயர தடி கம்பால என் காலை தொட்டு பத்திரம் எவ்வளவு இருக்குங்குது. பத்திரத்தை போய் ஆஃபீஸில் பாருன்னுட்டு புரண்டு படுத்தேன். சட்டுன்னு எல்லாத்தையும் எடு கரன்சியாக தாரேன்னு குந்திக்கிட்டான். நான் எந்திரிச்சேன். பட்டணம் போகிறேன்டா, என்கிட்ட இருந்ததெல்லாம் போட்டுட்டு ஓடுறேன், இருக்கிறத கொடு, பட்டணத்தில் ஆள் இருக்கு விற்கேன்னா. திங்க ஏது முண்டா, எடு துட்டு தரேன்னா. நாயை திங்கிறவங்கிட்ட திங்க கேட்குறியே தாயேன்னு பத்திரத்தை பங்கு போட்டேன்.
எனக்கு வாடிக்கைக்காரங்க உண்டு தாயே, பாதியை எடுத்துட்டு கரன்சியை தள்ளுன்னு விலையை ஏற்றி சொன்னேன். ஏண்டா நாட்டு நாய்க திங்குது, நீ ஏண்டா நாயை திங்கப்படாதுன்னா சொல்லிக்கிட்டே நான் கொடுத்த பீடியை கொளுத்த வத்தி பெட்டியில் நெருப்பு கிழிச்சான். முணுக்கு வெளிச்சத்தில் பச்சை லுங்கி பளீரடிச்சுது. செகண்டு தாண்டி செகண்டு பாஞ்சு திகில் பிடிச்சது எனக்கு. அதுக்குள்ளார அவன் ஏதோ எலெக்ஷன் பாடா பேசுறான், மழைக்காடுங்கிறான், நாட்டை பிடிச்சி சேமம் பண்ணலாங்கிறான். எனக்கு ஒன்றுமே மனசில் ஆகலை. டீ கடைக்காரனை மிதிச்சவங்க காலு தான் எனக்கு வவுத்துல பொதக்கு பொதக்குங்குது. போத்தாயே போ, மனுஷ வெக்க அடிக்குது காணலையான்னு பிசினஸை முடிச்சு வாட்டி வச்சிருந்த இறைச்சிய துணியிலேருந்து அவுத்து ஒரு துண்டு எடுத்துக்க போன்னு கொடுத்து அனுப்பவும் ஏண்டா கோழை மாடுன்னுட்டு போகிறான். அவன் போய் திடுக்குன்னு எட்டி நடக்கவும் வேற ஆளுங்க காலோட்டம் ஏறுது. கோயில் வெளியை தாண்டி மேற்கே அவன் போகிற நோட்டம் தெரிஞ்சாப்புல இருட்டோடு இருட்டா 3-4 பேர் கையில் ஒவ்வொருத்தனுக்கும் தடிக்கம்பு அடிச்சு மிதிச்சு நடையேறி டேய் அந்தா நிற்கிறான்டா வளைச்சு அடிங்கடான்னு ஓடவும் நான் இந்தாண்ட ஓடவா மரம் மாதிரி நடக்கிறத பார்க்கவான்னு மூட்டையை சுற்றி தூக்குறேன். பச்சை லுங்கிக்காரன் குரல் கெக்களி போட்ட மாதிரி கேட்டு முதுகு சில்லுடுது. கோயில் வெளியிலேருந்து குபு குபுன்னு ஊத்து பொங்குற மாதிரி களி சுழல்ற சத்தம், இவனுங்களோட டாய் டோய் சத்தம் உடஞ்சு மோதி கல் வெடிச்ச மாதிரி 4-5 தடவை களிகள் அடிச்சு அப்புறம் ஒரு மினிட்டு ஒன்றுமில்லை ஒன்றுமில்லையா. நான் மூட்டையை மரமாத்தி மரத்துக்கு கொண்டு போறேன். கண்ணும் காதும் மூட்டைக்குள்ள பூந்துக்குன்னு கணக்கு போடுது. மனசுக்கு அடியில வெட்ட வெளிச்சம், அடிடா டாய்னு ஒரே முட்டா குரலுகள் ஏறி விரிஞ்சு தூர உடங்கி குவியுது. கோயில் தாண்டி கள்ளுத்தர காடு பக்கமா திடுதிடு சத்தம். ஊரெல்லாம் திடீர்னு நாய்கள் ஊளையிட்டு ஊரு பொழக்க குறைக்குது. நாயா மனுஷனுங்களா? நாய்கள் திடுதிடுன்னு அடிச்சு நடக்குமா டாய்ங்குமா? நான் நடமாட்டம் மிதிபடாம மரம் தாண்டி மரம் மாறி சரியிறேன். தூர தூர கல்லு செதறுது. வெட்ட வெளிச்சத்துல குப்புற ஓடுற இருட்டு சரசரன்னு நிழல் கூட்டம் போடுது. கால் அடியில பச்சை லுங்கிக்காரன் நிக்கிறான். அவன் லுங்கியில வெளிச்சம் விழுகுது. அந்தியோ வெடிகாலையோ சூரியனை பார்த்தா தீவட்டி கணக்கா புகை விட்டு எரியுது. தரையில கிடைக்கிற இலை கூட்டத்துக்குள்ள நிழலாட்டம். பல்ல வலிச்சு இர்ரு சத்தம். பச்சை லுங்கி தரையில கிடைக்கிற இலைய களியால குத்தி எடுத்து இந்தாடா கரன்சின்னு ஊரெல்லாம் வீசுறான். ஊரு கருகருன்னு பத்திரம் பத்திரமா விளையுது. தரையோட தரையா நிழல்கள் சரசரக்குது. நாலு கால் கடையில தலைய தூக்கி இறுங்குது. அதை பார்த்து பல்ல பாத்தியா காலில் இருக்கிற முள்ள பாத்தியான்னு நான் பாடுறேன். பாடிக்கிட்டே பத்திரத்தை கிள்ளி கிள்ளி மடியில கட்டுறேன். பச்சைலுங்கிக்காரன் கரன்சி நோட்டு கரன்சி நோட்டா வீசிக்கிட்டே போகிறான். பத்திரம் காடு காடா ஆள் கணக்கா வளருது. தரையோட கிடந்த நிழல்களும் ஏறி வளர்ந்து இர்ன்னு காடெல்லாம் குரைக்குது. சத்தம் ஏறி உரும நானும் உருமுறேன். உருமிக்கிட்டே கண்ணை முழிக்கிறேன். சூரியன் ஊசி கம்பை நீட்டி மண்டைக்குள்ள உருமின நிழலையெல்லாம் குத்தி நிறுத்துறான். இந்த இழுத்துட்டு கைமாத்து. நான் சுக்கான் பேச்சை கேட்டுக்கிட்டே அவன் கொடுத்த பத்திரச்சுருளை வாங்கி புகைய லேசாக இழுத்தேன். கொஞ்சம் மினிட்டு பேச்சில்ல, போலீஸாடான்னு ஏன் சொன்னேன்னு கணக்கு சேர்க்கல. அப்புறம் புகை ஓடி ஒரு சுத்து கபாலத்தை சுற்றி வளைச்சி இறங்கினப்ப கேட்டேன். அந்த ஆளுதான்டா போயிட்டே இருங்கடான்னு விரட்டினேனே வெள்ளை வேட்டி, அவன் சொன்னா போலீஸு கேட்பாங்கடா. நான் கண்டேன்டா அதை பஸ் ஸ்டாப்பாண்ட. யாரா அந்த வெள்ளை வேட்டி? சுக்கான் ஒரு கண்ணை மூடிக்கிட்டே என்னை பார்த்தான். போலீஸு லுங்கி எல்லாத்துக்கும் கரன்சியை தள்ளுற ஆளுடா. மழைக்காட்டுல மனுஷன் போகாத இடத்துல ஏக்கர் ஏக்கரா இருக்குடா அவனுக்கு. நீ அதை கண்டதுண்டாடா காடா அண்ணா சுக்கான். ஏக்கர் ஏக்கரா என்னடா பத்திரமாடான்னு. பச்சை லுங்கி டீ கடைக்கார பயல எலெக்ஷன் பாடா பேசி நாட்டை பிடிக்கலாம், நாடை கலந்து போய் நாகரிகம் பண்ணலாம்னு சொல்லி வசக்கி வச்சிருக்கான்டா. பச்சை லுங்கி தாண்டா டீ கடை பயலுக்கு வெள்ளை வேட்டி எஸ்டேட்டிலிருந்து திருடி பத்திரம் சப்ளை பண்ணுறான். நான் அதிலிருந்து அடுத்த சப்ளை. வெள்ளை வேட்டி திருடு போகுது போகுதுன்னு பார்த்து மோப்பம் பிடிச்சிட்டான் பச்சை லுங்கிய. அதான்டா எல்லா நடமாட்டமும். ஏண்டா சீ நாய இழுத்துட்டு கை மாத்துன்னா எரிய விட்டுக்கிட்டு இருக்க. சுக்கான் என் கையில் இருந்த சுருளை கபக்குன்னு பிடுங்கிக்கிட்டான். 1982 அக்டோபர் மாதம் வெளிவந்த சிறுகதை. அடுத்து மற்றும் ஒரு சிறுகதையுடன் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை அன்பு வணக்கங்கள் கூறி விடைபெறுவது உங்கள் மதுமிதா. நன்றி, வணக்கம்.